கோலிவுட் என அழைக்கப்படும் தமிழ் திரையுலகம் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் மட்டும் இதுவரை இல்லாத அளவிற்கு கடும் நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்கிறது. திரைப்படங்களுக்கான தயாரிப்பு செலவுகள் அளவுக்கு மீறி உயர்ந்து வரும் சூழலில் திரையரங்குகளில் பார்வையாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவது திரையுலகினரை திக்குமுக்காடச் செய்திருக்கிறது. அதேபோல ஓடிடி தளங்கள் உருவாக்கிய புதிய சந்தை நடைமுறைகளும் இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. இதன் விளைவாக தயாரிப்பாளர்கள் மட்டுமன்றி விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள் மற்றும் திரை நட்சத்திரங்கள் கூட கடும் அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் தமிழ் திரைத்துறையின் எதிர்கால பாதையை தீர்மானிக்கும் முக்கிய தருணமாக மாறியிருக்கிறது. வழக்கமாக ஆண்டிறுதி காலங்கள் திரைத்துறைக்கு அதிக வசூலை அள்ளித் தருவது வாடிக்கை. ஆனால் நடப்பாண்டின் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் திரையரங்குகளுக்கு வரும் பார்வையாளர்கள் எண்ணிக்கை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ள திரையரங்க உரிமையாளர்கள் இதனை முன்னெப்போதும் இல்லாத பேரழிவு என விவரித்திருக்கிறார்கள். இந்த நெருக்கடியான நிலை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் தொடரும் என தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் எச்சரித்துள்ளார். குறிப்பாக ஜனவரியில் இரண்டு அல்லது மூன்று படங்கள் மட்டுமே வெளியாக உள்ள நிலையில் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் எந்த ஒரு படங்களும் வெளிவர தயாராக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டு வருடங்களாக தமிழகத்தில் திரையரங்குகளின் வசூல் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இருக்கும் ஒரு சில விநியோகஸ்தர்களும் தொழிலை தொடர்வதற்கு ஓடிடி சேட்டலைட்டுகளில் படங்களில் திரையிடப்படும் கால அளவை கூட்டினால் மட்டுமே தொழிலை தொடர முடியும். அதேபோல் திரையரங்குகளின் பார்வையாளர்கள் எண்ணிக்கை பத்து சதவீதத்திற்கும் கீழே வந்துவிட்டது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வரும் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பூஜை போடும் தமிழ் மற்றும் மற்ற இந்திய மொழி படங்கள் ஓடிடி மற்றும் சேட்டலைட் சேனல்களில் படத்தின் வெளியீட்டு தேதியிலிருந்து நூறு நாட்கள் முடிந்த பிறகு மட்டுமே வெளியிடும்படி தயாரிப்பாளர்களை கேட்டுக்கொள்வது என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
சிற்றூர்களில் பல திரையரங்குகள் மூடப்பட்டு அதன் உரிமையாளர்கள் தங்கள் தொழிலை காப்பாற்றிக் கொள்ள பிறரிடம் உதவி கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மற்றொரு புறம் படங்கள் வெளியான நான்கு வாரங்களுக்குள் அவை ஓடிடி தளங்களில் வெளியாகி விடுவதும் இந்த சூழ்நிலைக்கு மற்றொரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. குறிப்பாக திரைப்படங்களை ஓடிடி தளங்களில் வெளியிட குறைந்தபட்சம் எட்டு வாரங்கள் இடைவெளி வேண்டும் என்ற தங்கள் கோரிக்கை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாக திரையரங்க உரிமையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
ஓடிடி நம்பி இவங்க ஏராளமாக செலவு பண்ணி, செலவுன்னு என்ன, ஒரு படம் வந்து நூறு கோடி செலவாகுதுன்னு பட்டுனா எண்பது கோடி வரைக்கும் டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் வாங்கிக்கிறாங்க. இருபது கோடி தான் அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு. இவங்க அதை வந்து இந்த ஓடிடி தளத்தினுடைய விலையை அனுசரித்து அந்த எண்பது கோடி வரைக்கும் கொடுத்து பழக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி சினிமா இவ்வளோ ஸ்ட்ரகிளிங்கில் உங்களுக்கே தெரியும். கடந்த ரெண்டு மாதமாக தமிழ் படம் ஏதாவது படம் வந்திருக்கா? கிடையாது. ஒரு தீபாவளிக்கு கூட ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் வர முடியல. ஏன்னா ஓடிடிக்கார கண்ட்ரோல், தீபாவளிக்கு இந்த படம் தான் பண்ணணும்.
இப்படி தான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீ பொங்கலுக்கு வெளியாக வேண்டிய படங்களே அதெல்லாம் தீபாவளிக்கு வர வேண்டிய படங்கள். ஓடிடி தாக்கம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பட்ஜெட் கிடையாது, நீங்கள் இருபத்தி ஆறு தான் பண்ணணும்னு சொன்னங்காட்டி தான் மிகப்பெரிய நடிகர்களுடைய படமே வந்து போஸ்ட்போன் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஒரு மாதத்திற்குள் வீட்டில் இருந்தபடியே புதிய திரைப்படங்களை பார்த்து விடலாம் என்ற எண்ணம் ஏன் திரையரங்கிற்கு சென்று பணத்தை விரயமாக்க வேண்டும் என்ற மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கிறது. இதனால் ஒரு காலத்தில் தயாரிப்பாளர்களுக்கு பெரும் ஆதரவாக இருந்த ஓடிடி தளங்களே இப்போது அவர்களுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளன. குறிப்பாக ஓடிடி தளங்கள் விதிக்கும் பல புதிய கட்டுப்பாடுகளால் பெரிய நட்சத்திரங்களின் படங்களுக்கு கூட கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் நாற்பது முதல் ஐம்பது சதவிகிதம் குறைவான தொகையே வழங்கப்படுகிறது. இவ்வாறான நெருக்கடிகளுக்கு மத்தியில் பல நடிகர்களின் அளவுக்கு மீறிய சம்பள கோரிக்கைகளும் தயாரிப்பாளர்களை நெருக்கடிக்கு தள்ளுகின்றன. இதனால் அண்மையில் பல தயாரிப்பு நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் நூற்றி ஐம்பது முதல் முன்னூறு கோடி ரூபாய் வரை சம்பளம் கேட்கும் நடிகர்களுக்கு தற்போது படங்களே கிடைப்பதில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
அதாவது ஓடிடி பிளாட்ஃபார்ம் சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இண்டஸ்ட்ரி அழிய ஆரம்பிச்சது. என்னன்னா அவங்க வந்த புதுசில் ஏராளமாக விலை கொடுத்தாங்க. விலை கொடுத்ததை வச்சு தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணாங்க, நடிகருடைய சம்பளத்தை அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ கடந்த மூணு மாதமாக எந்த ஓடிடி பிளாட்ஃபார்மும் எந்த படம் வாங்குறது கிடையாது. தயாரிப்பாளர் அந்த ஓடிடியில் படம் விற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சம்பளம் பேசி படத்துக்கு சம்பளம் கொடுத்து ப்ரொடக்ஷன் செலவு பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு அட்ட டைமில் எல்லா ஓடிடி தளங்களும் படம் வாங்குறதை நிறுத்திட்டாங்க. இப்போ காப்பி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க தயாரிப்பாளர்கள். பட்ஜெட் என்ன, பழைய விலையை அனுசரித்து பட்ஜெட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இவங்க விலைக்கே வாங்குறதுக்கு வரல. இப்போ அந்த படங்கள்லாம் அப்படியே தேங்கி நிற்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கோடிக்கணக்கில் டெபிசிட் வருது. கோடிக்கணக்கில் டெபிசிட் வரும்போது அவங்களால குறித்த தேதியில் வெளியிட முடியல.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திரைப்படங்களே இல்லாத நிலை உருவாக வாய்ப்புள்ளதால் கடைசி முயற்சியாக திரையரங்கு உரிமையாளர்கள் ஒரு ஒன்றிணைந்த முடிவுக்கு வர தயாராகி வருகிறார்கள். அதன்படி வரும் ஜனவரி முதல் திரையரங்குகளில் வெளியாகும் எந்த ஒரு படமும் எட்டு வாரங்களுக்கு பிறகே ஓடிடியில் வெளியிடப்பட வேண்டும் என்ற கடும் நிபந்தனையை விதிக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுவே தங்கள் தொழிலை காப்பாற்ற இருக்கும் ஒரே வழி எனவும் அவர்கள் நம்புகின்றனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.